பூமிக்குள் புதைந்து வரும் வீடுகள், நீலகிரியில் என்ன தான் நடக்கிறது? வைரலாகும் வீடியோ. நீலகிரி மாவட்டத்தில் நிலச்சரிவு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கோக்கால் உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கும் மக்கள் தற்காலிக முகாம்களை பயன்படுத்திக் கொள்ளுமாறு மாவட்ட நிர்வாகம் வேண்டுகோள் விடுத்திருக்கிறது. கடந்த சில வாரத்திற்கு முன்பு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து கேரள மாநிலம் wayanad டில் ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக இதுவரை முன்னூற்று ஐம்பதற்கும் மேற்பட்டவர்கள் இறந்துள்ளனர். இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் மாயமான நிலையில் அவர்களை தேடும் பணியும் துரிதமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டும் வகையில் இந்தியாவின் பல பகுதிகளில் இருந்தும் மக்கள் தேவையான உதவிகளை செய்து வருகின்றனர். இந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. wayanad டில் அனைவரது பார்வையும் இருக்கும் நிலையில் தமிழகத்திலும் இதுபோன்ற ஒரு நிலைமை ஏற்படுவதாக செய்திகள் உலா வருகிறது. இந்த நிலையில் தமிழகத்தின் இயற்கை நிறைந்த மலைப்பகுதியான நீலகிரியில் ஒரு அதிர்ச்சி சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. கூடலூர் பகுதியில் உள்ள கோக்கால் கிராமத்தில் நிலச்சரிவு ஏற்பட்டு வீடுகள் சேதமடைந்தன. இந்த நிலையில் கூடலூர் சுற்றுவட்டார பகுதியில் மழையின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும் என்பதால் நீலகிரி மாவட்ட நிர்வாகம் மற்றும் புவியியல் துறையைச் சேர்ந்த வல்லுநர்கள் அறிவுறுத்தல் படி கோக்கால் கிராமத்தில் வசிக்கும் மக்களை தற்காலிக முகாம்களில் தங்க அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கோக்கால் பகுதியில் பூமியில் ஏற்பட்டிருக்கும் விரிசல் காரணமாக எட்டு வீடுகள் இடிந்து பூமிக்குள் புதைந்து வரும் நிலையில் இப்பகுதிகளுக்கு புவியியல் வல்லுநர்கள் ஆராய்ச்சி மேற்கொள்ள உள்ளார்கள். ஏழு மீட்டர் அளவுக்கு பூமியில் அந்த பகுதியில் வசித்தவர்களை பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல மாவட்ட நிர்வாகம் ஏற்கனவே அறிவுறுத்தி முன்னெச்சரிக்கை கொடுத்திருக்கிறது. wayanad சம்பவம் தொடர்ந்து நீலகிரியில் நிலச்சரிவு என சமூக வலைதளத்தில் பேசப்பட்டு வந்த நிலையில் மாவட்ட நிர்வாகம் அதற்கு மறுப்பு தெரிவித்து பொய்ச் செய்திகளை பரப்ப வேண்டாம் என அறிவுறுத்தியது. மேலும் இது தொடர்பான வீடியோ இணையதளத்தில் வைரலாக சிலரோ பெரும் ஆபத்து நிகழ்வதற்குள் ஆராய்ச்சியாளர்கள் செல்ல வேண்டும் என கோரிக்கை வைத்து வருகின்றனர். அதுபோல் ஒரு பக்கம் மலையை சுரண்டி தரைமட்டமாக்குனா இப்படித்தான் நடைபெறும். முதலில் மலையை சுரண்டுவதும் பாறையை சுக்கு நூறாக்குவதும் விட்டுவிட்டு வெளியேறுங்கள், இயற்கை வளம் செழிப்பாக இருக்கும் என கூறுகின்றனர். மேலும் தமிழகத்தில் பல மாவட்டத்தில் கனிம வளத்திற்காக மணல் அள்ளுவதால் சமமான பகுதியிலிருந்து பல அடி ஆழம் வரை தோண்டப்படுவதால் இது போன்ற பாதிப்பு ஏற்படுகிறது. ஒரு அளவுக்குத்தான் பூமியும் தாங்கிக் கொள்ளும். சும்மா சும்மா எல்லாம் சுரண்டினா இப்படித்தான் நிலைமை ஏற்படும் என சொல்லப்படுகிறது. கேரள மாநிலம் wayanad நிலச்சரிவு காரணமாக ஊட்டிக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை வெகுவாக குறைந்திருக்கிறது. சுற்றுலாவின் சொர்க்க பூமியான நீலகிரிக்கு வெளி மாவட்டங்களை தவிர கேரளா, wayanad, மலப்புரம் மாவட்டங்களிலிருந்தும் கர்நாடகா, குண்டல்பேட், மைசூர் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் அதிக அளவு வருவர். நிலச்சரிவுக்கு பின்னர் வெளிமாநில பதிவு எண் கொண்ட வாகனங்கள் குறைந்த அளவே பார்க்க முடிந்தது. சமவெளி பகுதி மக்களும் நிலச்சரிவு அச்சம், மழையால் ஊட்டிக்கு சுற்றுலா வர அதிகம் ஆர்வம் காட்டவே இல்லை. இதனால் சுற்றுலா தலங்கள் வெறிச்சோடி காணப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.